ஜனாதிபதியின் சிம்மாசன உரையில் பல்வேறுபட்ட விடயங்களை சொல்லியிருந்தாலும் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தொடர்பில் ஒரு வார்த்தை கூட பேசாமல் விட்டது ஒரு துர்லபம் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்தார். இன்றைய தினம் பாராளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் தமிழர்களின் இனப்பிரச்சினை தொடர்பிலே பல்வேறு கருத்துக்களை சபையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாங்களும் ஒரு ஆயுத விடுதலை போராட்டத்தினூடாக எங்களுடைய உரிமைகள் தொடர்பாக ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் மழுங்கடிக்கப்பட்ட பொழுது, ஆயுத முனை கொண்டு மழுங்கடிக்கப்பட்ட பொழுது, ஆயுத முனை கொண்டு தடுக்கப்பட்ட பொழுது, ஆயுத முனை கொண்டு நாங்கள் வன்முறை ரீதியாக அடக்கப்பட்ட பொழுது எங்களுடைய இளைஞர்கள் துப்பாக்கிகளை தூக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அவ்வாறு கடந்த 80 வருடங்களுக்கு மேலாக நாங்களும் ஒரு நீண்ட போராட்ட வரலாற்றை கொண்ட ஒரு இனம். எங்களுக்கான உரிமைகள் இன்றும் பெறப்படாத நிலையில் நாங்களும் உங்களைப் போல ஒரு வரலாற்றை கொண்டவர்களாக இந்த தேசத்திலே இருக்கின்றோம். ஜனாதிபதியினுடைய கடந்த 21ஆம் தேதி அவர் ஆற்றிய சிம்மாசன உரை இதே உயர்ந்த சபையிலே பல்வேறுபட்ட விடயங்களை நாடு சம்பந்தப்படுத்தி சொல்லியிருந்தாலும் 80 வருடங்களாக இந்த மண்ணிலே புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை தொடர்பில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் விட்டது ஒரு துர்லபம் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். எங்களுடைய இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆற்றிய உரையினுடைய சாராம்சத்திலே தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு முயற்சி என்பது மிக முக்கியமான விடயம் என்பது பேசப்படாமல் போனது அல்லது அது சொல்லப்படாமல் போனது என்பது ஒரு துர்லபமான விடயமாக அல்லது துரதிருஷ்டவசமான விடயமாக நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். இந்த நாட்டிலே இவ்வளவு காலமும் நடந்த கடன் சுமைக்கான காரணம் என்ன? ஏன் இவ்வளவு கடன் சுமை வந்தது? இந்த நாடு ஏன் இவ்வளவு தூரம் பின்னோக்கி போனது? ஒரு சிங்கப்பூராக, ஒரு ஜப்பானாக இந்த நாடு இருந்திருக்கக்கூடிய சூழல் மாறி ஏன் இந்த நாடு இன்று ஏனையவர்களிடம் கடன் பெற்று வாழ வேண்டிய ஒரு நாடாக மாறியிருக்கிறது என்றால் அதுக்குரிய காரணம் யுத்தம் காரணமாக நீங்கள் வாங்கிய கடன்களும், யுத்தம் காரணமாக சொந்த சகோதரர்கள் மீது நீங்கள் நடத்திய யுத்தமும், அதற்காக நீங்கள் பட்ட கடன்களும் இன்றைக்கு இந்த நாட்டை மிகப்பெரிய வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. ஆனால் அதை மறக்கக்கூடிய வகையில் அல்லது அது இல்லை என்று சொல்லுவது போல ஜனாதிபதியினுடைய உரை அமைந்திருப்பது எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்திருக்கிறது என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். இதே பாராளுமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய சிம்மாசன உரையிலும், அதற்கு பின்னர் அவர் இந்தியா சென்ற பொழுது த ஹிந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியிலும் இந்த நாட்டில் இருக்கின்ற பிரச்சனை தொடர்பில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பிலே எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசாமல் தவிர்த்து சென்றிருந்தார். அந்த தவிர்ப்பு என்பதும் அவருடைய அந்த தவிர்த்தல் நடவடிக்கை என்பதும் இந்த நாட்டில் அவரை அடையாளம் தெரியாமல் ஆக்கி வைத்தது என்ற வரலாற்றை நீங்கள் ஒரு முறை திரும்பி பாருங்கள்.